அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, ஊடக நண்பர்களே மற்றும் பத்திரிகையாளர் அனைத்து சகோதரர்களுக்கும் Tamil Nadu Thowheedh ஜமாத்தின் சார்பாக இந்த சந்திப்பை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். நேற்றைய தினம் இலங்கையிலே கொழும்பு பகுதியில் கிறித்துவ ஆலயம் ஒன்றில் உட்பட கிட்டத்தட்ட எட்டுக்கும் மேற்பட்ட இடங்களிலே கடுமையான குண்டுவெடிப்பு நடந்திருக்கிறது. இந்த சம்பவத்தின் மூலமாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய மனிதநேயத்தை விரும்பக்கூடிய அனைத்து சகோதரர்களும் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்கிறார்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னு சொன்னா, இந்த சம்பவத்தின் மூலமாக இருநூறுக்கும் மேற்பட்ட உயிரினங்கள் உயிர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். இது மனித நேயத்தை விரும்பக்கூடிய யாரும் இதை செய்ய மாட்டார்கள். திருமறை Quran இலே ஒரு மனிதனை வாழ வைத்தால் உலகில் உள்ள அனைத்து மனிதனையும் வாழ வைத்ததற்கு சமம் என்று சொல்லக்கூடிய போதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வேதத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு போதனையை கொண்டிருக்கக்கூடிய இந்த மார்க்கம் மனித நேயத்தை விரும்புகிறது என்ற அடிப்படையில் இந்த சம்பவத்தை நாங்கள் மிக மிக வன்மையாக நாங்கள் இதை கண்டிக்கிறோம். Tamil Nadu Thowheedh ஜமாத் சார்பாக ஏற்கனவே நேற்றைய தினம் நாம் கண்டன அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறோம், கடுமையான கண்டனத்தையும் பதிவு செய்திருக்கிறோம். இதற்கு இடையிலே இந்த சம்பவத்தை யார் செய்தாலும் அவர்களை வெளி உலகத்திற்கு கொண்டு வர வேண்டிய பொறுப்பு என்பது அந்த நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு இருக்கிறது. இதுல எந்த தயவு தாட்சணியம் இல்லாமல் இந்த சமூக விரோதிகளை, தீவிரவாதிகளை உலகத்திற்கு அடையாளப்படுத்தி அவர்களை தனிமைப்படுத்த வேண்டும் என்பது Tamil Nadu Thowheedh ஜமாத்தினுடைய முக்கிய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. இந்த இது மாதிரியான சம்பவங்கள் உலகத்தில் நடக்கும்போது ஊடக துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் பத்திரிகையாளர்களாக இருந்தாலும் அனைத்து சமூக மக்களாக இருந்தாலும் சில பொறுப்புணர்வோடு அவங்களுடைய நடவடிக்கைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். எந்த சம்பவம் நடந்தாலும் பொதுவாக உலகத்தில் இது மாதிரி எந்த குண்டுவெடிப்பு நடந்தாலும் முதலிலே அந்த குண்டுவெடிப்புக்குரிய செயலை இஸ்லாமியர்கள் மீது போடக்கூடிய ஒரு செயலை நம்ம பார்க்கிறோம். உண்மையிலேயே அது இஸ்லாமியர்கள் செய்தார்கள் என்று இருந்தால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அந்த செய்தி முதலிலே இஸ்லாமியர்கள் என்ற ஒரு பெயரோடு வந்து விடுகிறது. இந்த சம்பவத்தை பொறுத்த மட்டில் அதையும் தாண்டி இந்த மாதிரியான சம்பவங்களை பொதுவாக தீவிரவாதம், குண்டுவெடிப்பு, மனிதநேய செயலுக்கு மாற்றமாக எல்லா செயல்களையும் எதிர்க்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய Thowheedh பேர் உள்ள சில அமைப்புகளை என்ன செய்யறாங்க, வம்புக்கு இழுக்கக்கூடிய வேலைகளை ஊடகத்துறை கையில் எடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்று சொல்லக்கூடிய ஒரு நாளிதழ், அவங்க என்ன செய்யறாங்கன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய நேஷனல் Thowheedh ஜமாத் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறது. அந்த அமைப்பு மாதிரியான அதோடு தொடர்புடைய அமைப்புகள் தௌஹீதுங்கிற பேர்ல வந்து தமிழகத்திலே நிறைய இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை விதைத்திருக்கிறார்கள். இன்னைக்கு இந்த கருத்தின் மூலமாக Thowheedhன்னு சொன்னாலே அது Tamil Nadu Thowheedh ஜமாத்து தான் அப்படிங்கிற அந்த கேள்வி நம்மை நோக்கி நிறைய வருகிறது. Thowheedhன்னு சொன்னா நிறைய அமைப்புகள் இருந்தாலும் கூட பொறுப்பு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல வந்து இன்னைக்கு Tamil Nadu Thowheedh ஜமாத்துக்கு தான் அந்த கேள்விகள் எல்லாம் வர்றதை நம்ம பார்க்கிறோம். பொறுப்பாக இது மாதிரியான இந்த சம்பவம், இந்த தாக்குதலை நடத்திய இந்த தீவிரவாதிகளை தனிமைப்படுத்தணும்னு சொன்னா எல்லாருக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. அரசாங்கத்துக்கு இருக்கிறது, காவல்துறைக்கு இருக்கிறது, இஸ்லாமிய அமைப்புகளுக்கு இருக்கிறது, Islam அல்லாத வேறு அமைப்புகளுக்கு இருக்கிறது, அதே மாதிரி ஊடகத்துக்கும் இருக்கிறது, ஊடக நண்பர்களுக்கும் இருக்கிறது. ஆனா அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்று சொல்லக்கூடிய இந்த நாளிதழ் இந்த கருத்தை எழுதுகிறார்கள். என்ன ஆதாரத்தில் எழுதினார்கள்? இப்படி எழுதலாமா? இப்படி எழுதுறதுனால எவ்வளவு பெரிய விளைவுகள் ஏற்படும்? இது யாருக்கு நன்மையாக மாறும்? இது யாருக்கு நன்மையா மாறும்? இந்த செயலை செய்தவர்களுக்கு நன்மையா மாறும். இப்ப இது மாதிரி செயல் செயல்ற காரணத்தினால அவர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இதையெல்லாம் தட்டி கேட்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய Tamil Nadu Thowheedh ஜமாத்திற்கு ஒரு கேள்வியையோ ஒரு பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலையை நீங்க உருவாக்குறதுனால அவர்களுக்கு, தீவிரவாத செயலை செய்யக்கூடியவர்களுக்கு நன்மையாக நீங்க ஒரு வேலையை செய்திருக்கிறீர்கள். அப்ப டைம்ஸ் ஆஃப் இந்தியாவினுடைய இந்த செயல் ஏன் அவர்கள் இப்படி செய்தார்கள்? அதில் ஏதாவது உள்நோக்கம் இருக்கிறதா? அதனுடைய காரணம் என்ன, பின்னணி என்ன என்பதையெல்லாம் இப்போ நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு தருணத்துல இருக்கிறோங்கிறது ஒரு விஷயம். அது அல்லாம இந்த விஷயத்துல ஒரு சின்ன குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த குழப்பத்தை உங்களுக்கு நான் தெளிவுபடுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அதாவது இலங்கையில S L T J என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது, ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத். அந்த அமைப்பை பொறுத்த மட்டில் நம்முடைய ஜமாத்துக்கு ஒத்த ஒரு அமைப்பு தான் அது. நம்முடைய ஜமாத்தினுடைய கருத்துக்களை, கொள்கைகளை நம்முடைய ஜமாத்தினுடைய ஒரு பிரதிநிதியாக அவங்க செயல்படுறாங்க. இயக்கமாக, அமைப்பாக அவங்களுடைய நாட்டினுடைய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு இருந்தாலும் Thowheedh ஜமாத்தினுடைய அந்த வேகம், துடிப்பு, வரதட்சணைக்கு எதிரான கொள்கை துடிப்பு, அதே மாதிரி மனிதநேய பணிகள், அரசியல் நிலைப்பாடுகள், கொள்கை ரீதியான பல்வேறு விஷயங்கள்ல நம்முடைய ஜமாத்தை கவர்ந்து இருக்கிற காரணத்தினால இலங்கையில் இருக்கக்கூடிய S L T J என்று சொல்லக்கூடிய அமைப்பு அந்த நாட்டினுடைய ஒரு அமைப்பாக செயல்பட்டாலும் நம்மை ஃபாலோ செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறார்கள். அந்த அமைப்புங்கிறது ஒண்ணு இருக்குது. ஆனால் இவங்க இன்னைக்கு குற்றம் சாட்டுறாங்களா இல்லையா? அதாவது இந்த விஷயத்துக்கு யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பல செய்திகள் வரக்கூடிய நேரத்துல நேஷனல் Thowheedh ஜமாத் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை சொல்றாங்க. அந்த அமைப்பு யாருன்னே நமக்கு தெரியாது. அந்த அமைப்பு யாரு, என்ன, இது மாதிரி ஆயிரம் பேர் இருப்பாங்க. நேஷனல் N T J என்று சொல்லக்கூடிய பேர்ல இது மாதிரி ஆயிரம் பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் ஆயிரம் விஷயங்களை சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியுமா? அப்போ இது மாதிரி Thowheedh என்ற ஒரு பேர் உள்ள ஒரு அமைப்புங்கிற ஒரு காரணத்துக்காக ரெண்டையும் முடிச்சு போடுறாங்க. நேஷனல் Thowheedh ஜமாத் என்று சொல்லக்கூடிய பேர்ல Thowheedh இருக்கிற காரணத்தினாலையும், Tamil Nadu Thowheedh ஜமாத் அதுலயும் Thowheedhங்கிற ஒரு வார்த்தை வருகிறது, அப்புறம் ரெண்டுக்கும் லிங்க் இருக்கிறது அப்படின்னு ஒரு தவறான ஒரு முடிச்சு என்ன செய்றாங்க ஊடக நண்பர்கள் செய்கிறார்கள்.
அப்ப இதுக்கு உதாரணம் ஒன்று சொல்லலாம். தமிழகத்துல அரசியல்ல நேர் எதிர்முறையான இரண்டு கட்சிகள். ஒன்னு யாரு? ஏடிஎம்கே. இன்னொன்னு யாரு? டிஎம்கே. ஏடிஎம்கேயும் டிஎம்கேயும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கடைசி எழுத்துல டி கேன்னு வரும். ஏடிஎம்கே அப்படிங்கிறதுலையும் அதுல கடைசியில வருது கேங்கிற வார்த்தையில முடியுது. அதே மாதிரி டிஎம்கேலையும் அந்த கேன்னு முடியுது கடைசி எழுத்து. அப்போ ரெண்டும் ஒரே அமைப்பு தான், ஒரே கருத்து உடையவங்க தான் அப்படி சொன்னா அது அறிவுபூர்வமான வாசகமாகுமா? அறிவுபூர்வமான ஒரு சொல்லாகுமா? யோசிச்சு பார்க்கணும். அப்ப தமிழ்நாடு Thowheedh ஜமாத் என்பது, Thowheedh என்ற வார்த்தை என்பது ஒரு பொதுவான வார்த்தை, அது ஒரு அரபு வார்த்தை. அதை யார் வேணாலும் பயன்படுத்தலாம். ஒரு தீவிரவாதியும் பயன்படுத்தலாம், தீவிரவாதத்தை எதிர்க்கக்கூடிய அமைப்பும் பயன்படுத்தலாம். அப்ப தமிழ்நாடு Thowheedh ஜமாத்தை பொறுத்த மட்டில் இந்த NTJ என்ற அமைப்புக்கும் தமிழ்நாடு Thowheedh ஜமாத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இன்னும் சொல்றதாக இருந்தால் தமிழ்நாடு Thowheedh ஜமாத்தினுடைய கொள்கை என்ன ஊடக நண்பர்களுக்கு தெரியாதா? அல்லது இது மாதிரியான இன்னைக்கு நீங்க அரசாங்கத்துல கேளுங்க, காவல்துறையை கேளுங்க. இந்த ஜமாத்தை பொறுத்த மட்டில் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருட காலமாக இரத்த தானத்துல முதல் இடத்திலே நாங்கள் இருக்கிறோம். முதலிடம்னா ஏதோ அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகள் இவங்கெல்லாம் ரத்த தானம் கொடுக்குறாங்களே அது மாதிரி கிடையாது. விருதுக்கு கிடையாது, விருதுக்கா ரத்த தானம் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட பதிமூணு வருஷங்களாக முதலிடத்திலே நாங்கள் இருக்கிறோம் சொன்னா எப்படி இருக்கிறோம்? கேம்புகள் நடத்துகிறோம், எழுபது எண்பது நூறு கேம்புகள் நடத்துறோம். எமர்ஜென்சி பிளட் கேட்கறாங்க, உடனே எங்களுக்கு ரத்தம் கொடுங்கன்னு கேட்கறாங்க. கேட்கறது யாரு? கிறித்துவர்கள் கேட்கிறார்கள், பிராமணர்கள் கேட்கிறார்கள், முஸ்லீம் அல்லாத நண்பர்கள் கேட்கிறார்கள். யாரு கேட்டாலும் உடனே ரத்தத்தை கொடுக்குறோம். உடனே இது எப்படி சாத்தியப்படுகிறது? அப்ப இந்த அளவுக்கு ஒரு ஆர்கனைசேஷனாக, ஒரு நெட்வொர்க்கராக மனித நேயத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை குறித்து கருத்துக்கள் நீங்க யூகமாக சொல்றீங்களா, அல்லது நீங்க காப்பி பேஸ்ட் பண்ணி எதையாவது ஒண்ணு சொல்றீங்க? எதை சொன்னாலும் பொறுப்புணர்ந்து சொல்லணுமா இல்லையா? தீவிரவாதத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு அமைப்பை, அந்த அமைப்பினுடைய செயல்பாடுகளை நீங்க தீவிரவாதம் செஞ்ச அமைப்புகளோட லிங்க் பண்ணும்போது எவ்வளவு பாதிப்பு ஏற்படும்? அதை வந்து இன்னைக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் இந்த ஊடகத்துறை, குறிப்பாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா செயல்பட்டு இருக்கிறத பார்க்கணும். அதே மாதிரி பாருங்க, சமீபத்துல ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால கடுமையான வெள்ளம் வந்துச்சு சென்னையில. அப்போ நாம என்ன செஞ்சோம்? தமிழ்நாடு Thowheedh ஜமாத் சார்பாக ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொண்டர்கள் களத்துல போகணும். அதே மாதிரி கிட்டத்தட்ட முப்பது கோடி அளவுக்கு பொருளாதாரங்களை திரட்டி எல்லாருக்கும் அந்த நேரத்துல போய் விநியோகம் பண்ணணும். நைட் ரெண்டு மணி ஒரு மணி இதெல்லாம் தமிழ்நாடு Thowheedh ஜமாத் சார்பாக தொண்டர்கள் களப்பணி ஆற்றினார்கள். ஆற்றக்கூடிய நேரத்துல பயனடைந்தவர்கள் யார்?
முஸ்லிம்களா முஸ்லீம் அல்லாதவர்களா, கிறித்துவர்கள், இந்து சகோதரர்கள், எந்த அளவுக்குன்னு கேட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் சொன்னாங்க, பாய்மார்கள் எல்லாம் எங்களுக்கு தாய்மார்களாக தெரிகிறார்கள் அப்படின்னு சொன்னாங்களே. அப்ப எங்க இந்த ஜமாத்து செய்யக்கூடிய இந்த Tamil Nadu Thowheedh ஜமாத்தினுடைய அரும்பணிகள், இன்னைக்கு இந்த மனிதநேய பணிகளை செய்யறவன் இது சாதாரண பணியா? இது இதை ஊனப்படுத்துற மாதிரி நீங்க எவனோ ஒருத்தன் செஞ்சாங்கிறதுக்காக நீங்க டவுட் போடுற சந்தேகப்படுற உன்னையெல்லாம் நீங்க எழுதலாமா? ஊடகத்துறை நண்பர்கள்ட்ட தான் நாங்க கேட்கிறோம், இது செய்யலாமா நீங்க? அதே மாதிரி பார்த்துக்கிட்டீங்கன்னா இப்போ கஜா புயல் வந்தது. கஜா புயலிலே எவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பு, கிட்டத்தட்ட மூன்று கோடிக்கு மேல பொருளாதாரங்களை திரட்டி பாதிக்கப்பட்ட முஸ்லிம் அல்லாத எத்தனையோ மக்கள் மெழுகுவத்திரி, பிரெட்டு, பால் பாக்கெட்டு இப்படின்னு சொல்லி அனைத்து தேவைகளையும் மனித நேயத்தோட போய் செஞ்சவன். அதே மாதிரி பாருங்க, கேரளாவுல மொழியால் அவர்கள் வேறுபட்டவர்கள், மதத்தாலும் மொழியாலும் வேறுபட்டவர்கள். அவர்களுக்கு ஓடோடி போய் கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி கிட்ட பொருளாதாரங்களை செலவு செஞ்சோம். அப்போ ஒரு இயக்கம் சார்பாக Tamil Nadu Thowheedh ஜமாத் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு எவ்வளவு பெரிய ஒரு மனித நேயமான ஒரு பணியை செய்து கொண்டிருக்கிறது, தீவிரவாதத்திற்கு எதிராக எவ்வளவு பிரச்சாரங்களை செய்கிறது. அப்போ அதுகளை எல்லாம் நீங்க கவனத்தில் கொள்ளாமல் ஒரு பொறுப்புணர்வே இல்லாமல் இப்படி கருத்துக்களை பரப்பி விடுவது என்பது தீவிரவாதிகளை வலுவூட்டுவதற்கும் அதற்கு எதிரானவர்களை முடக்குவதற்கும் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அதே மாதிரி பாருங்க, இந்த சம்பவம் நடந்த நேரத்துல அங்க இருக்கக்கூடிய இலங்கை அரசாங்கம் அங்க இருக்கக்கூடிய இலங்கை அரசாங்கம் என்ன சொல்லுது, இது யாரு நடத்துனாங்கன்னு தெரியல, யாரு செஞ்சாங்கன்னு தெரியல, அவசரப்பட்டு யூகமா எதையும் சொல்லக்கூடாதுன்னு அவங்க சொல்றாங்க. அங்க இலங்கை அரசாங்கம் அதை சொல்லுது, காவல்துறை அதை சொல்லுது. இங்க அவசரப்பட்டு நீங்க என்ன செய்றீங்க, ஜாயின் பண்றீங்க, முடிச்சு போடுறீங்க. அப்ப எங்க கிட்ட கருத்து கேட்கணுமா இல்லையா? எங்க கிட்ட கேட்கணும், எங்களை மாதிரி பல பேர் மக்கள்கிட்ட கேட்கணும். நீங்க எழுதுறீங்கல்ல, நீங்க எழுதக்கூடிய அந்த N T J என்று சொல்லக்கூடிய அமைப்பு வந்து சலஃபி கொள்கை அப்படிங்கிறீங்க, தற்கொலை படை தாக்குதல்ங்கிறீங்க. நாங்க தற்கொலை படை தாக்குதலை எதிர்க்கிற ஆளு, தற்கொலை பண்றதையே நாங்க எதிர்க்கிற ஆளு. அதே மாதிரி வந்து சலஃபி கொள்கைக்கு மாற்றமானவர்கள் நாங்க, இஸ்லாமிய கொள்கை உடையவர்கள் நாங்க. சலஃபி கொள்கைக்கு எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. அப்ப சலஃபி அது மாதிரியான கொள்கைக்கு மாற்றமாக, தற்கொலை படை தாக்குதலுக்கு மாற்றமாக உயிர்களை கொலை செய்யப்படக்கூடாது, மனித உயிர்கள் புனிதமானவை என்று போதிக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் வேற எவனோ ஒருத்தன் உயிரை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் லிங்க் பண்ணி எழுதுறதா இருந்தா சமூக பொறுப்பு உங்களுக்கு வேண்டாமா? எதையாவது ஒண்ணு ஊடகத்துல எழுதிட்டு போகலங்கிறது சரியான முறையாது. அப்ப அங்க இருக்கக்கூடிய இலங்கை அரசாங்கம் மறுக்கிறது, காவல்துறை மறுக்கிறது, நீங்க அவசரப்பட்டு என்ன செய்றீங்க, தப்பு தப்பான செய்திகளை சொல்றீங்க. அதே மாதிரி S L T J என்று சொல்லக்கூடிய எங்களுடைய அமைப்பு இந்த சம்பவம் நடந்த பிறகு, எங்க இந்த கிறித்துவ ஆலயத்தில் இந்த கடுமையான தாக்குதல் நடந்த பிறகு இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் அங்கே படுகொலை செய்யப்பட்ட அந்த சம்பவம், நானூறு பேர் காயமடைந்த அந்த நிலையத்துல ஹாஸ்பிட்டல்ல போய் ரத்தம் இல்லாம தவிக்கிறார்கள். நூத்துக்கும் மேற்பட்டவர்கள் எஸ்எல்டிஜேயின் சார்பாக அன்றைய தினம் ரத்தம் கொடுத்திருக்கிறாங்க. அங்க அரசாங்கம் பாராட்டி இருக்குது. இதுதான் எங்க அமைப்பு. எங்களோடு அங்க தொடர்பு இருக்கக்கூடியவங்க இவங்க தான். அப்ப இவ்வளவு தெளிவாக இருக்கக்கூடிய நேரத்துல நீங்க தேவையில்லாம ஒரு சமூக பொறுப்பு இல்லாம நடந்திருக்கக்கூடிய ஒரு முறை என்பது வன்மையாக நாங்கள் என்ன செய்கிறோம், கண்டிக்கிறோம். அதே மாதிரி இந்த Thowheedh ஜமாத்தை பொறுத்த மட்டில் இளைஞர்களை நாங்கள் பக்குவப்படுத்துகிறோம். அவர்களை எங்க படிக்கிறீங்க, என்ன படிக்கணும், உங்க கல்வியை நீங்க எப்படி வளப்படுத்தணும், அப்படியாக நாங்கள் வழிகாட்டுகிறோம். பக்குவமான ஒரு சமுதாயமா உருவாக்கிட்டு இருக்கிறோம். கடந்த ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னால அதுல வந்து தீவிரவாதத்துக்கு எதிராக தீவிர பிரச்சாரம் சொல்லி ஆறு மாத காலம் நாங்க பிரச்சாரம் பண்ணியிருக்கிறோம். என்ன பிரச்சாரம் பண்ணியிருக்கிறோம்? Quran ல சில விஷயங்கள் தவறாக புரியப்படுகிறது, மனித நேயத்தை தான் Quran போதிக்கிறது, இதெல்லாம் எங்க மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறோம். அப்போ இந்த மாதிரி விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு அமைப்பாக கருதப்படக்கூடிய தமிழ்நாடு Thowheedh ஜமாத்தோட உங்களுடைய சந்தேகங்களை என்ன செய்யாதீங்க, பொறுப்பற்ற முறையில முடிச்சு போடாதீங்க. இதுதான் நம்முடைய நிலையாக இருக்கிறது. இந்த தமிழ்நாடு Thowheedh ஜமாத்தை பொறுத்த மட்டில் தீவிரவாதத்தை உட்பட எல்லா செயல்களையும் எதிர்க்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கிறோம். தீவிரவாதத்தை ஊக்குவிக்கக்கூடிய இயக்கங்கள், அந்த இயக்கங்களுக்கும் தமிழ்நாடு Thowheedh ஜமாத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்பதை இந்த ஒரு சந்திப்பின் மூலமாக நாங்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்திக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.